Praveen, ஒரே வெயிலாகுது Praveen, முடியல.
அண்ணா நாளைக்கு சென்னை போகலான்னு இருக்கேண்ணா, கூட வந்தால் போயிட்டு வரலாம், வரியாண்ணா?
சாரி Praveen, நாளைக்கு எனக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது, அதனால் நான் வரல.
ஆ அப்படின்னா முக்கியமான வேலை நாளைக்கு?
Praveen, நாளைக்கு மே ஒன்று தொழிலாளர் தினம். அதனால் எங்கள் கிராமத்தில் வந்து கிராம சபா கூட்டம் நடக்கும். அதில் நான் கட்டாயமாக கலந்துக்கணும். அது வந்து என்னுடைய உரிமை.
என்னண்ணா கிராம சபா கிராம சபான்றீங்க, ஒரே பரபரப்பாக போயினுக்குது. நம்ம ஊரில் கிராம சபா கூட்டம் நடக்குதுன்றாங்க. அப்படின்னா என்னண்ணா என்னண்ணா கிராம சபா கூட்டம்னா? அதை பற்றி நானும் ரொம்ப நாளாக தெரிஞ்சுக்கலான்னு ஆசைப்பட்றேண்ணா. எனக்கும் சொல்லிக் கொடுத்தா நானும் வருவேன். என்னண்ணா இப்படி பண்ணுறேண்ணா நீ?
Praveen, நானும் கேள்விப்பட்டேன், கிராம சபை கூப்பிட்டா ஒரே பரபரப்பாக இருக்குது அப்படின்னா.
Praveen, கிராம சபானா என்னன்னா, சட்டமன்றம் இந்த நாடாளுமன்றத்துலலாம் அந்த தீர்மானம் போடுறாங்க பார்த்தியா, அதற்கு இணையான ஒரு பவர் கொண்டது இந்த கிராம சபா Praveen.
அண்ணா அப்படின்னா சட்டமன்றத்தில் எம்எல்ஏ தீர்மானம் கொண்டு வராரு, நாடாளுமன்றத்தில் எம்பி தீர்மானம் கொண்டு வராரு, அப்புறம் அந்த கிராம சபா கூட்டத்தில் யாருண்ணா தீர்மானம் கொண்டு வருவாங்க?
Praveen, தீர்மானங்களை வந்து அன்றாடம் நம்ம சந்திக்கிறோம் பார்த்தியா, அந்த பிரச்சனையை மக்களாவே நேரடியாக கிராம சபாக்கு வந்து தலைவரிடம் கோரிக்கை வச்சு தீர்மான புத்தகத்துல தீர்மானத்தை ஏற்றி தலைவர் மூலியமா தன்னுடைய கிராமத்துக்கு அந்த பணியை செயல்படுத்துவது தான் இந்த கிராம சபாவுடைய சிறப்பு அம்சம் Praveen.
ஆ அப்படின்னா எங்கள் ஊரில் பல அடிப்படை பிரச்சனைலாம் இருக்குண்ணா. இதெல்லாம் வந்து கிராம சபா கூட்டத்தில் ஒரு தீர்மானமாக செஞ்சால் செஞ்சு தருவாங்கண்ணா அந்த பணியெல்லாம்?
Praveen, கண்டிப்பா Praveen, உன்னுடைய அடிப்படை தேவைகளை அடிப்படை வசதிகளை கண்டிப்பாக தீர்மானம் புத்தகத்தில் ஏற்றி கண்டிப்பாக அதை செயல்படுத்துவாங்க. மேலும் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊராட்சிக்கு எவ்வளோ ஃபண்டு கவர்மெண்ட்லேருந்து அலாட் பண்ணுறாங்க, அது எப்படியெல்லாம் செயல்படுத்துகிறாங்கன்றதும் தெரிஞ்சுக்கலாம் நல்லா. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. நாளைக்கு நேரடியாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் Praveen. நீ வா நாளைக்கு.
அண்ணா அப்படியாண்ணா, இவ்வளோ விஷயம் இருக்குது அந்த கிராம சபா கூட்டத்தில். கண்டிப்பாக நான் நாளைக்கு நான் சென்னை போகிறத விட்டு கூட நீ சொன்னதாகவே இந்த கிராம சபா கூட்டத்தில் என்ன தான் நடக்குதுன்னு கண்டி பார்க்கலான்னு வரேண்ணா. நிச்சயமாக கண்டிப்பாக நான் உங்க கூட நாளைக்கு வருவேண்ணா.
Vijay, இவ்வளோ விஷயம் இருக்குது கிராம சபை கூடன்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பாக நானும் வந்து கலந்துக்கிறேன்.
நீங்கள் மட்டும் வளர் வர்றது இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, அக்கம் பக்கம் வீட்டாண்ட இருக்கிறவங்க அனைவரையும் நாளைக்கு கூட்டிகிட்டு வாங்க. மே ஒன்று உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்த அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். மே ஒன்று நடக்க இருக்கும் கிராம சபா கூட்டத்திற்கு இளைஞர்கள், பெரியவர்கள், மாணவ செல்வங்கள் பொய்கை ஊராட்சி நலன் விரும்பிகள் என அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் நம்முடைய பொய்கை ஊராட்சியின் வளர்ச்சிக்காக நாம் பங்கெடுப்போம். இப்படிக்கு பொய்கை சமூக ஆர்வலர்கள் குழு. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நான் ஜெயிப்பேன்னு ஜெயிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியாது சார். ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, வாழ்க்கையில தோல்வியை மட்டும் நான் சுலபமா ஒத்துக்கிட்டதே இல்லை.